இன்று நேரலைக்கு வர இருக்கும் நண்பர்கள் அனைவருக்குமே வணக்கம். இந்த நேரலையில் இன்னைக்கு நம்ம என்ன பயனுள்ள தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ள விதமாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரக்கூடிய ராசி பலன்களாகட்டும், பரிகாரங்களாகட்டும், வழிபாட்டு முறைகளாகட்டும் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுக்கு உண்டான 12 ராசிகளுக்கான சுருக்கமான பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். நிறைய நண்பர்கள் கமெண்ட் செக்ஷனில் நேற்று நம்ம லைவ் முடிச்சதுக்கப்புறம் கேட்டிருந்தாங்க, 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு லைவ்லையுமே 6 ராசிகள் 7 ராசிகள் அந்த அளவுக்கு தான் நம்மளால பலன்கள் பார்க்க முடியுது. அதுக்கே வந்து 1 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுது. ரொம்ப நேரம் நேரலை பண்ணுறதுனால நிறைய நண்பர்கள் வந்து வெளியே போயிடுறாங்க. ஆகையால தான் நம்ம சுருக்கமாக 5 ராசிகள் அல்லது 6 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்துட்டு அடுத்த நேரலையில் மற்ற ராசிகளுக்கு உண்டான பலன்களையும் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் சில நபர்கள் வந்து சுருக்கமாவது சொல்லுங்க 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆகவே இந்த பதிவில் நீங்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் 12 ராசிகளுக்கான வரவிருக்கும் தமிழ் புத்தாண்டுக்கான பலன்கள் பார்க்க போகிறோம். மேஷம் ராசியில இருந்து மீனம் ராசி வரைக்கும் என்னென்ன பலன்கள் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். குரோதி தமிழ் புத்தாண்டு வருடம் ஏப்ரல் 14ஆம் தேதி, அதாவது சித்திரை மாதம் 1ஆம் தேதி பிறக்க இருக்கு. இந்த குரோதி வருட புத்தாண்டு வருடத்தில் அதாவது பார்த்தீங்கன்னா 60 தமிழ் வருட பட்டியலில் 38வதா இந்த ஆண்டு வருதுங்க. 60 தமிழ் வருடங்களில் அந்த பட்டியலில் 38வது வருடமாக இப்போ வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் வர இருக்கு. ஆகவே இந்த சிறப்பான தமிழ் புத்தாண்டு முதல் 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். இந்த வகையில மேஷம் ராசியிலிருந்து, அதாவது இந்த குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு கிரக நிலை அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா, மேசம் ராசியில சூரியன், குரு, மேசத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் மற்றும் குரு, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில பார்த்தீங்கன்னா கேது, கும்பத்தில் சனி, கும்பத்துல சனி, சனியோட சேர்த்து செவ்வாயும் கும்பத்துல. அப்புறம் பார்த்தீங்கன்னா மீனத்தில் ராகு, புதன், சுக்கிரன் இவர்களெல்லாம் இடம் பெறாங்க. இந்த நவ கிரகங்கள் எல்லாம் சஞ்சரிக்கின்றன. எனவே இந்த ஆண்டு இப்ப நம்ம சொன்ன மாதிரி ஏப்ரல் 14ஆம் தேதி சித்திரை மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில மிதுன ராசியில பிறக்கின்றது. ஆகவே இதனை வைத்து 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை இப்ப நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். இதுல நம்ம பார்க்கக்கூடிய முதல் ராசி மேஷம் ராசிக்காரங்கள் பத்தி சுருக்கமா பார்த்துடலாம். இந்த நேரலையில நம்ம 12 ராசிகளையும் சுருக்கமா பார்க்க போறோம். மேச ராசிக்காரர்களுக்கு ராசியில குருவும் தொடர்ந்து தனஸ்தானத்திற்கு குரு பெயர்ச்சியும் ஆவதால உங்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய காலகட்டம் பொக்கிஷமான காலமாக இருக்க போகுது மேஷம் ராசிக்காரர்களுக்கு. ஏற்கனவே நம்ம மேஷம் ராசிகளை பற்றி தெளிவான விளக்கங்களையும் நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில சுருக்கமா பார்த்தோம்னா மேச ராசிக்காரர்களுக்கு பொக்கிஷமான ஒரு காலமா இருக்க போகுது. இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு இனிதே நல்லபடியாக நடந்து முடிப்பதற்குண்டான யோகங்கள் அமைப்புகள் அமைஞ்சிருக்கு. மேசராசி நண்பர்களே, நீங்க இந்த தமிழ் புத்தாண்டிற்கு பிறகு உங்களுடைய தொழிலையும் சரி, நீங்க வேலை செய்யும் இடங்கள்லையும் சரி, சில சில மாற்றங்களை நீங்கள் காணலாம். அந்த மாற்றங்களை நீங்கள் நல்ல விதமாக பயன்படுத்தி கொண்டீங்கன்னா வாழ்க்கையில முன்னேற்றம் அடைவதற்குண்டான காலமா இது அமையும். மேசராசியை பொறுத்தளவுக்கு நேரம் காலம் ரொம்ப பொன்னானதுங்க. உங்களுக்கு இந்த டைம் வரக்கூடிய ஒவ்வொரு மணி நேரத்தையும் நீங்க சிறப்பான நேரங்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அலட்சியமா இருந்துடாதீங்க, நேரம் போயிட்டா கிடைக்காது. ஆகவே இந்த காலகட்டத்தில் மேசராசிக்காரர்கள் எடுக்கும் முயற்சிகளை பொறுத்து அடுத்து வரக்கூடிய காலங்களில் அதற்குண்டான பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஆகவே நல்ல விஷயங்களுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா நல்ல பலனை நீங்கள் அடைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதில் நம்ம பார்க்கக்கூடிய அடுத்த ராசி ரிஷபராசிக்காரங்களுக்கு. ரிஷபராசிக்காரங்களுக்கு குரு உங்கள் ராசிக்கு மாற இருக்காரு. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாரு. இதனால இந்த ஆண்டு உங்களுக்கு அற்புதமான ஆண்டாக அமையப்போகுது. அது மட்டும் இல்லாம நீங்க ஆனந்த கண்ணீர் விடும் அளவிற்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு உங்கள் மன மகிழ்ச்சி அடைவதற்கு உண்டான சில சுப காரியங்கள் நடக்க போகுது வீட்டுல. ஆகவே நீங்க ரொம்பவே சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்க போறீங்க ரிஷபராசி நண்பர்களே. உங்கள்கிட்ட இருந்த இதுவரை இருந்த சின்ன சின்ன தடைகள், அதாவது எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுனாலும் ஏதோ ஒரு தடை வந்துகிட்டே இருக்குன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு இந்த வாட்டி தமிழ் புத்தாண்டு, இந்த குரோதி தமிழ் புத்தாண்டிற்கு பிறகு நல்ல ஒரு நேரம் ஆரம்பம் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். ஆகையால பல விஷயங்கள்ல உங்களுக்கு முன்னேற்றம் அடைவதை நீங்கள் கண்கூடாக காணலாம். இதில் நம்ம பார்க்கக்கூடிய அடுத்த ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு லாபஸ்தானமான 11இல் குரு சஞ்சாரம் செய்ய இருக்காரு. மேலும் ராசிநாதன் புதன் சுக்கிரனுடன் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால உங்களுடைய பிஸ்னஸ் வந்து மேம்பட போது, தொழில் முன்னேற்றம் அடைய போது, உங்கள் வாழ்க்கை துணை, உங்களுக்கு இதுவரை கல்யாணம் ஆகாமல் இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை துணை அற்புதமான ஒரு நல்ல ஒரு துணையாக உங்களுக்கு வாழ்க்கை துணை அமைவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. மிதுனராசி நண்பர்களே, இந்த ஆண்டு அந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு உங்களுக்கு இழுபட்ட காரியங்கள் அனைத்துமே விரைவாக நடந்து முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்தும் ஒரு வாட்டி கணிப்பை நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா, ஜோதிடத்தில் நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை வச்சும் ஒரு வாட்டி இந்த தமிழ் புத்தாண்டுக்கு உண்டான பலன்களை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் சில மாற்றங்கள் உங்களுக்கு நன்மையாக நடக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த வகையில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கடகம். கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அஷ்டம சனியும் 10இல் குரு வருவதால சட் அமைஞ்சிருக்குங்க. திரும்பும் திசையெல்லாம் நீங்க கண்டிப்பா கவனமா இருக்கணும் கடகராசிக்காரர்களே. அலட்சியத்தை தவிர்த்துட்டு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கடகராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அலட்சியமா இருந்தீங்கன்னா கண்டிப்பா சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு காலமா இது இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு 8ல ராகுவும் 9ல குருவும் இருக்காரு. இதனால கலவையான பலன்களை சிம்மராசிக்காரர்கள் பெறுவீர்கள். நீங்கள் மற்றவர்களை அனுசரித்து செல்வது மிக மிக அவசியம் இந்த காலகட்டத்தில். குடும்பத்திலையும் சரி பணியிடத்திலையும் சரி தேவையில்லாத பிரச்சனைகள்ல சிக்கக்கூடாதுன்னா நீங்க அனுசரித்து செல்ல வேண்டும். சிம்மராசிக்காரர்களே, உங்களுக்காக தான் இந்த விஷயத்தை நான் சொல்றேன். அனுசரித்து செல்ல வேண்டும். உங்களுடைய முன்கோபத்தை காட்டக்கூடிய இடமா நேரமா இப்பொழுது இல்லை. கொஞ்சம் நீங்க அனுசரித்து விட்டு கொடுத்து சென்றால் மட்டுமே இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்றதாக அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி. கன்னிராசியை பொறுத்தளவுல 1இல் கேது, 6இல் சனி, 7இல் ராகு, 8இல் குரு என கிரகங்கள் அமைகின்றன. இதனால உங்க திருமண வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக சரியாவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. குருவின் மாற்றத்தால ஓரளவுக்கு நன்மைகளும் நீங்கள் பெறுவீர்கள். ஆகவே கன்னிராசிக்காரர்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் இனி படிப்படியாக குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளும் தீர்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசிக்காரங்களுக்கு இப்போ பார்ப்போம். 7இல் இருக்கும் குரு 8ஆம் இடத்திற்கு செல்ல இருக்காரு. உங்கள் ராசிக்கு குரு மற்றும் மற்ற கிரகங்களின் அமைப்பானது சாதகமான பலன்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போது. சிறப்பான விஷயம் இதுல என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருமண முயற்சிகள் கண்டிப்பா இந்த வாட்டி நிறைவேறிடும். வீட்டுல சுபகாரியங்கள் அதிகமாக நடக்க போகுது துலாம் ராசிக்காரர்களுக்கு. ஆகவே இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்றதாக தான் இருக்கு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி.
விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தாய் மற்றும் குழந்தைகளின் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டும் அப்படின்றத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் உடம்புல உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து மீண்டும் அதிலிருந்து நீங்க விடுபட்டு விடுவீர்கள். நல்ல ஒரு பலன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா நீங்க கொஞ்சம் ஆன்மீக வழிபாடுகளை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது விருச்சிக ராசி நண்பர்களே. இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடியது தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு குரு 5லும் பின்னர் 6ஆம் இடத்திற்கு மாற இருக்காரு. இதனால சில விஷயங்கள்ல நீங்க சாதகமான பலன்களை பெற முடியும். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குண்டான யோகங்கள் இருக்கு. குடும்பம் மகிழ்ச்சி அடையக்கூடிய காலமாகவும் இது இருக்க போகுது. நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மகர ராசிக்காரங்களை பத்தி பார்ப்போம். மகர ராசிக்கு இந்த ஆண்டில் உங்கள் ராசியின் மீது குருவின் பார்வை 9ஆம் இடத்துல விழுகுது. இதன் காரணமா சுப பலன்கள் அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்க போகுது. எதிரிகள் மூலமாக கூட உங்களுக்கு ஆதரவு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. ஆகவே உங்களுக்கு ஃபேவராக தான் எல்லா விஷயங்களும் அமைய போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பராசியை பொறுத்தளவுக்கு ஜென்ம சனியும் இரண்டில் ராகு அமர்ந்திருக்கும் நிலையில் உங்களுக்கு சின்ன சின்ன மன உளைச்சல்களை தரக்கூடிய சில விஷயங்கள் நடக்கும். ஜென்ம சனி நடப்பதால எதிலும் எவரிடத்திலும் நீங்க கவனமா இருக்கணும். இனிமையாக நடந்து கொள்வது ரொம்ப முக்கியம். யார்கிட்டையுமே கோவப்படாதீங்க, அவசரப்பட்டு முகத்தை காட்டாதீங்க, மூஞ்ச காட்டாதீங்க. அதாவது இனிமையாக நடந்து கொள்வது ரொம்பவே முக்கியம். இந்த ஆண்டில் எப்போது விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க ஏங்கக்கூடிய காலமா இருக்கும். ஆனா விரைவில் அதற்குண்டான பலன்களும் கிடைக்கும். இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மீனம் ராசி. மீன ராசியை பொறுத்தளவுக்கு விரய சனி நடக்கும் நிலையில ராசிநாதன் குரு தனஸ்தானம் தொடர்ந்து 3ஆம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். ராசியிலேயே ராகு சஞ்சாரம் நடப்பதால உங்களின் செலவுகள் கூடும். வீண் விரயங்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா முன்கூட்டி எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க திட்டமிட்டுக் கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். ஆகவே நண்பர்களே, தமிழ் புத்தாண்டுக்கு உண்டான குரோதி தமிழ் புத்தாண்டுக்கு உண்டான 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை மிகவும் சுருக்கமாக இந்த வாட்டி நம்ம பார்த்துருக்கோம். நேரம் அதிகமாக எடுத்துக்காம கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு இந்த ராசிகளுக்கு உண்டான பலன்களை நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ள விதமாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இன்னும் தொடர்ந்து நம்ம 12 ராசிகளுக்கு உண்டான விரிவான விளக்கங்களையும் பார்க்க இருக்கோம். மற்றும் உங்களுக்கு தேவையான பயனுள்ள வழிபாட்டு முறைகள், பரிகார முறைகள் மற்றும் பிரபஞ்சத்தின் ரகசியங்கள்னு சொல்லி உங்கள் வாழ்க்கையில் வேறு எங்கும் கிடைக்காத அற்புதமான தகவல்களை பார்க்க எப்போது நம்ம சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரலையில் எப்போதுமே கலந்துக்கோங்க. மீண்டும் அடுத்த நேரலையில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.